வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இந்த சனிக்கிழமை அன்றைக்கி நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். என்னால் பேச முடியல, அதனால் நான் பேசவும் இல்லை இன்றைக்கி. ஏன்னா ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஈவெண்ட்டு, நான் கொஞ்சம் சில ஃபோட்டோஸ் தான் இருக்கு, அதை நான் எடுத்து கொடுத்தேன். இது வந்து மாத்திரம் ஃபவுண்டேஷன்னு ஒரு என் ஃப்ரெண்டு சுஜீத்துங்கிறவர் நடத்தினார். சுமார் 4000 குழந்தைங்க இருந்தாங்க. அதில் ஒரு 200-300 பேர் என்ன மாதிரி ஆளுங்க கூப்பிட்டுருந்தாங்க. காலேஜ் சேர்மனு, பெரிய கம்பெனியோட CEO, இது மாதிரிலாம் கூப்பிட்டுருந்தாங்க. இந்த 4000 குழந்தைங்களுமே வந்து ரொம்ப புவர் சில்ட்ரன், வந்து நிறைய பேர் அம்மா அப்பா இல்லாதவங்க, இது மாதிரி இருக்கிறவங்களோட அவர் சுஜித் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அவங்கள சேர்த்து ஒரு நெட்வொர்க் ஆஃப் கவர்மெண்ட் டீச்சர்ஸ் மூலமாக கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு திறமை இருக்கிற மாதிரி இங்கிலீஷ் லிட்ரேச்சர், பிகாம், பிஇ எல்லா சப்ஜெக்டும் படிக்க வச்சு, சில பேருக்கு அவனுக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் ஃபீஸ் கூட கட்டியிருக்கிறார், அவங்கள படிக்க வச்சிருக்கிறார். இந்த காலேஜுக்கு சேர்மனாலாம் சும்மா சொல்லக்கூடாது. எல்லாருமே இவர் சுஜித்தோட சொல்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு ஃப்ரீ சீட்டு, ஹாஸ்டலில் தங்க இடம் ஃப்ரீ, சாப்பாடு ஃப்ரீ, புஸ்தகம் கூட கொடுக்குறாங்க. புஸ்தகம், நோட்டு, பென்சில் எல்லாம் கொடுத்து கரெக்டாக படிக்க வைக்கிறாங்க. ஒன்றுமே இல்லாத பசங்களோட கதையெல்லாம் நான் அன்றைக்கி சொல்லிகிட்டே வந்தாங்க. ஒரு 8 குழந்தைங்க வந்து பேசினாங்க. எப்படி அவங்க எந்த ஊரில் பிறந்தாங்க, எவ்வளோ தூரம் ப்ரோக்ரஸ் பண்ணியிருக்காங்க, இன்றைக்கி வாழ்க்கையில் எந்த இடத்துல இருக்கிறாங்க, எப்படி வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க. அதில் ஒரு தம்பி சொல்லிடுச்சு, பெரிய பணக்காரன், 4ஆம் கிளாஸ் வரைக்கும் நல்ல ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தார். அப்பா இறந்துட்டார். அப்பா சொந்தக்காரங்கள்லாம் சொத்தை காலி பண்ணிட்டாங்க. அதுலேருந்து ஒன்றுமே இல்லாமல் கஷ்டப்பட்டு படித்து ஒரு பெரிய டாப் ப்ரைவேட் இன்ஜினியரிங் காலேஜில் ஃப்ரீ சீட் சுஜித் வாங்கி கொடுத்து இன்றைக்கி ஒரு கம்பெனியில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கிறாரு. அம்மாவையும் அப்பா இறந்துட்டார், அம்மாவையும் தம்பியும் கூட்டிகிட்டு மெக்கா போயிட்டு வந்தார். அந்த ஃபோட்டோ அவர் share பண்ணார். இந்த குழந்தைங்கள்லாம் பக்கெட் லிஸ்ட்டை பற்றி பேசுது. இன்னொன்று வந்து ஒரு பொண்ணு வந்து ஸ்ரீலங்கன் தமிழ், அந்த பொண்ணு வந்து கஷ்டப்பட்டு படித்து ட்ரிபிள் இ படித்து அகதி முகாமில் இருந்து அங்கேருந்து படித்து வேலைக்கு வந்துடுச்சு. 5 லட்ச ரூபாய்க்கிட்ட நீங்கள் சம்பாதிக்குது. ஆனால் அந்த பொண்ணு லைஃப்பில் என்ன ட்ராஜடி பாருங்க. ஸ்ரீலங்கன் ரெஃப்யூஜியாக இருக்கிறதுனால, இந்தியன் சிட்டிசன் இல்லாததுனால எந்த பெரிய கம்பெனியும் அந்த பொண்ணை வேலைக்கு சேர்க்காது நிற்கும். ஆனால் அந்த பொண்ணு வந்து திறமைசாலி, ஒரு சீனியர் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக சம்பாதிக்குது. ஒரு இந்தியன் பையனை கல்யாணம் பண்ணியிருக்கு. ஆனால் ஒன்றும் இல்லாமல் வந்து 12ஆம் கிளாஸ்லேயும் 10ஆம் கிளாஸ்லேயும் சூப்பராக மார்க் வாங்கி 12ஆம் கிளாஸ் மார்க்கு வாங்கின சந்தோஷத்துக்கு ஒரு சின்ன எலக்ட்ரீஷியன் வேலைக்கு அவங்க அப்பா போய் எலக்ட்ரிசிட்டி வேலை பார்க்கறச்ச அந்த கேம்பில் ஷாக் அடிச்சு அவர் இறந்துட்டார். அன்னிலேருந்து 10வது நாள் வந்து இந்த பொண்ணுக்கு அவங்க சீட்டு வாங்கி கொடுத்து இந்த பொண்ணு படித்து இன்றைக்கி நல்ல பொசிஷனில் இருக்குது. அந்த பொண்ணோட சிஸ்டர் வந்து ஜேர்னலிசம் படித்து இன்றைக்கி ஒரு பெரிய யூடியூபர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருக்குது. இன்னொரு கேஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா, கிராமத்து திருச்சி பக்கத்தில் ஒரு குக்கிராமம், வீடை போட்டு காமிச்சிருக்கான், ஃபுல்லாக குடிசை வீடு. அது மாதிரி குடிசை வீடெல்லாம் நான் சின்ன வயசில் பார்த்தது. இது மாதிரி குடிசை வீடு இருக்குன்னே எனக்கு தெரியாது. அந்த பையன் நல்லா மார்க் வாங்கியிருக்கிறான். எவனோ ஏமாற்றி பிஇ மெக்கானிக்கல் சேர்த்துட்டான். பிஇ மெக்கானிக்கல் சேர்த்துட்டு அந்த காலேஜ் ஃபீஸே இல்லைன்னு சொல்லி சேர்த்துட்டு அவன் வருஷத்துக்கு 50,000 ரூபா ஃபீஸு பிடுங்கி பேங்க்கும் லோன் போட்டு, இப்போல்லாம் பேங்க் லோன் கிடைக்கிறதே கஷ்டம், லோன் எப்படியோ தடவி வாங்கி பேங்க் 23,000 ரூபா தான் லோன் கொடுப்பாங்க. மீதி ஒரு 50,000 ரூபா இவங்க இங்கேருந்து அங்கே இங்கே வாங்கி கட்டி எல்லாமே கடன். கடைசியில் பேங்க்கு லோனும் பெண்டிங்கு. இந்த ஸ்கூல் காலேஜ் என்ன சொல்லிட்டான், உன் டிகிரி சர்டிஃபிகேட்டை தரமாட்டேன், 44,000 ரூபா டியூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த 44,000 ரூபா டியூவை கட்ட முடியாமல் டிகிரி சர்டிஃபிகேட் கொடுக்காம இருக்காங்க. இந்த பையன் படித்த டிகிரி சர்டிஃபிகேட்டு, இவனை நீ காசு கட்டலைன்னா உன்னை இதை பண்ணுவேன் அதை பண்ணேன்னு பேங்க் மேனேஜர் மிரட்டி, இந்த பையன் இன்ஃபோசிஸ் கேம்பஸ்லேயும் இன்னும் 2 ஐடி கேம்பஸ்லையும் செக்யூரிட்டி வேலை பார்த்து மாதம் 35,000 ரூபா பேங்குக்கு கடன் அடைச்சிட்டு 10,000 ரூபா வந்து வாழ்க்கையை நடத்த, அம்மாவுக்கு 5,000 ரூபா அப்பா அம்மாவுக்கு 5,000 ரூபா அனுப்பிச்சு 5,000 ரூபா வீட்டு செலவுக்கு வச்சுருந்தான். அதுக்கு அவன் சொல்கிறான், சாப்பாட்டுக்கு ஒரு நாளைக்கு 17 ரூபா, அம்மா கேன்டீனில் போய் சோழிங்கநல்லூரில் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இதுதான் நம்ம நாட்டில் நடக்கிற நிலைமை. ஒரு வருஷம் இருந்தப்பறம் ஒரு செக்யூரிட்டிக்காரன் போய் சுஜித் அங்கே வந்து பெரிய ஹெச்ஆர் ஹெட் அவர்கிட்ட போய் இது மாதிரி நம்ம கேம்பஸில் இன்ஜினியரிங் படித்த பையன் ஒருத்தன் செக்யூரிட்டியாக இருக்கான்னு சொன்னப்புறம் அந்த பையனை கூப்பிட்டு அமிச்சு இந்த பேங்க் மேனேஜர்கிட்ட பேசி, இங்கெல்லாம் எப்படின்னா நம்ம ஊர்லலாம் இங்கிலீஷில் பேசினா பேங்க் மேனேஜர் ஒத்துப்பான். அவனுக்கு 3 வருஷம் டைம் கொடுத்து கட்டுறதுக்கு அந்த காலேஜ் சேர்மனை கூப்பிட்டு, சுஜித் நான் தான் சுஜித் பேசுகிறேன்னு ஒன்று, அவன் வந்து 44,000 ரூபா 12,000 ரூபாவை 14,000 ரூபாவை குறைச்சி அது மாத்திரம் ஃபவுண்டேஷனே கட்டி டிகிரி சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்து அந்த பையனை சத்யபாமா காலேஜில் வந்து MBA free சீட்டு கொடுத்து படிக்க வச்சு இன்றைக்கி எங்கேயோ ஒரு பெரிய இடத்துல மேனேஜராக இருக்கிறான் அந்த தம்பி. நான் எதுக்கு சொல்ல வரேன், அந்த குடிசை வீட்டை கான்க்ரீட் வீடாக பெருசாக வீடு கட்டிட்டான். முன்னாடி அப்புறம் போஸ்ட் போட்டான். இன்னொரு ஒரு லேடி, அந்த லேடிக்கு கண்ணே கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூலில் 8ஆம் கிளாஸில் 3 வருஷம் கண்டினியூஸாக ஃபெயில் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி தான் இருக்காங்க கவர்மெண்ட் டீச்சர். ஏன்னா அந்த பொண்ணுக்கு கொஸ்டின் ஆன்சர் எழுத தெரில, அதனால் ஃபெயில். என் ஃப்ரெண்டு வந்து ஜான் அசோக் வரதராஜன் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் நடத்துகிறார். அதில் இன்டகிரேட்டட் ஸ்கூல்னு ஒன்று நடத்துகிறாரு. அந்த ஸ்கூலில் வந்து நார்மல் பசங்களும் படிப்பாங்க, கண்ணு தெரியாத பசங்களும் படிப்பாங்க. அங்கே அந்த பொண்ணுக்கு பிரெயில் சொல்லி கொடுத்து 8லேருந்து 12 வரைக்கும் அங்கே படித்து, அங்கேருந்து காயிதே மில்லத்தில் படித்து BA MA பட்டம் வாங்கி BEd பட்டம் வாங்கிடுச்சு. அதுக்கப்புறம் வேலை கஷ்டம், வேலை யாரும் கொடுக்கலன்னும் போது யாரோ ஒருத்தர் சுஜித்திட்ட சொல்லி சுஜித் உடனே அந்த அப்படி சாய்ராம் காலேஜுக்கு தெரிஞ்சவர் இருக்கிறார், அவர் தான் சேர்மன். அவர் உடனே 20,000 ரூபாய் சம்பளத்துக்கு அந்த லேடிக்கு வேலை போட்டு கொடுத்தாங்க. அந்த லேடி வந்து இந்த 20,000 ரூபா சம்பளத்தில் பணத்தை சேர்த்து வச்சு 5,000 ரூபா பணத்தை கொண்டு போய் நேற்று ஒரு டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு சைல்டுக்கு கொடுத்தது. நான் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நம்மளுக்கெல்லாம் வாழ்க்கையில் நிறைய இருக்குது. நம்மளால் கஷ்டம்னாலே நம்மளுக்கு என்னன்னு தெரியாது. நம்மளுக்கு படிப்பெல்லாம் ஃப்ரீயாக வருது. நம்மளுக்கு படிக்கிறதுக்கு தெம்பில்லை, தின்னாட்டு கொழுப்பு. இந்த பசங்கள்லாம் கார்மெண்ட்லேயும் அங்கேயும் இங்கேயும் படித்து மார்க்கை வாங்கி எப்படியோ காலேஜுக்குள்ளே பூந்து அவங்க வாழ்க்கையே மாற்றிட்டாங்க. இவங்க இந்த 7 கதை கேட்டேன், எல்லா கதையும் என்னால் சொல்ல முடியல. இந்த 7 கதையில் எல்லா கதையும் கடைசியில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கல்வியும் படிப்பும் அவங்க வாழ்க்கையை கம்ப்ளீட்டாக மாற்றிடுச்சு. இதனால தான் நான் எங்கே பேசினாலும், ரீசெண்டாக செந்தில்கிட்ட ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தேன், எங்கே பேசினாலும் சுஜித் வந்து மாடர்ன் டே காமராஜ்னு சொல்லுவேன். அதில் தப்பே கிடையாது. நம்மளால் ஒரு ஆளை படிக்க வைக்கிறது கஷ்டம் நம்மளுக்கு. இவன் ஆக்சுவலி வந்து இன்ஃபோசிஸ்லேருந்து காலேஜுக்கு ரெக்ரூட்டிங் பண்ணுறவர். ஒரு இடத்துல பேச கொடுக்கறச்ச வீட்டில் பாத்திரம் அலம்பின்னு இருந்த பொண்ணு வந்து இந்த சுஜித் எனக்கு சீட்டு வாங்கி கொடுன்னு கேட்டபோது சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் ஒரு ஃப்ரீ சீட்டு வாங்கி கொடுத்தாரு. இதுக்கு மேலே ரெக்ரூட்மெண்ட்டு இருந்துகிட்டே இந்த பசங்களை ஹெல்ப் பண்ணால் எத்திக்ஸ் இருக்காதுன்னு ரெக்ரூட்மெண்ட் வேலையை விட்டுட்டு வேறு டிபார்ட்மெண்ட் மூவ் பண்ணிட்டு முதல்ல 50 100ன்னு ஃப்ரீ சீட் வாங்கி இன்றைக்கி 750லேருந்து 1000 குழந்தைங்களுக்கு ஃப்ரீ சீட் வாங்கி கொடுக்குறாரு. அவங்கள வருஷம் வருஷம் ட்ரெயின் பண்ணுற சங்கமம்னு ஒரு ஈவெண்ட்டு, அந்த ஈவெண்ட்டுக்கு தான் நான் போயிருந்தேன். அவங்க பேசுகிறது எப்படி ட்ரைனிங் ப்ரோக்ராம் 3 நாள் நடத்துகிறாரு. இந்த 4 நாள் ட்ரைனிங் ப்ரோக்ராமில் எப்படி பிளேஸ்மெண்ட்டை பேசணும், சாஃப்ட் ஸ்கில் எப்படி கொடுக்கணும், எப்படி வேலை வாய்ப்பு வாங்கணும். அதில் ஒரு பொண்ணு ஜாப்பனீஸ் தான் படிப்பேன், ஜாப்பனீஸ் படித்து ஏப்ரல் மாதத்தில் ஜப்பானுக்கு வேலைக்கு போகும். இதுதான் இம்பார்ட்டண்ட்டு. இதுதான் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற சேவை, நம்ம செய்கிற சேவை. ஆனால் என்றைக்கெல்லாம் உங்களுக்கு வந்து நம்ம கஷ்டப்படுறோம்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, இந்த மாதிரி பசங்களை பற்றி நினச்சி பாருங்கள். ஒரு நாளைக்கு சுஜித்தும் அவங்க ஒய்ஃப் சிந்துவை யோசிச்சு பாருங்கள். இதுதான் வாழ்க்கை. வாழ்ந்தால் சுஜித் மாதிரி வாழணும், இல்லாட்டா வேஸ்ட்டு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.